அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது. பெரியாரை துணைக்கோடல் பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னா என்ன அப்படின்னா அறிவார்ந்த சான்றோர்களை துணையாக கொள்ளுதல். இந்த பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது ஆஹ் யாருக்காக இயற்றப்பட்ட ஒரு அதிகாரம்? மன்னருக்காக. மன்னர் கூட வந்து யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு இதுக்காக வந்து இயற்றப்பட்டதை வந்து பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது. சரிங்களா? ஓகே. இந்த பெரியாரை துணைக்கோடல் எத்தனாவது அதிகாரமா இருக்கு? நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம். நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எதுல இருக்கு அப்படின்னா பொருட்பால்ல அரசியல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. பொருட்பால் அரசியல். ஏன்னா முப்பத்தி எட்டோட அறத்துப்பால் முடிஞ்சோம். அடுத்து பொருட்பால்ல அரசியல நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல நானூத்தி நாற்பத்தி ஒன்னாவது குறள்ல இருந்து நானூத்தி நா ஐம்பதாவது குறள் வரையும் இருக்கிறதா வந்து இந்த பெரியாரை துணைக்கோடல். சரிங்களா? ஓகே, குறளுக்கு போயிடலாம். நானூத்தி நாற்பத்தி ஓராவது குறள் பாருங்க. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அப்படின்னா என்னங்க? அரண் அறிந்து, அரண் அறிந்து, அரண் அறிந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னா அரண் கூட்டல் அறிந்து அப்படின்னு பிரிப்போம். சரிங்களா? அரண் கூட்டல் அறிந்து. அப்போ ஒரு அறத்தை அறிந்த மூத்த சான்றோர்கள், மூத்த அதாவது மூத்த அறிவுடையவர்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தேடி போயிட்டு அவங்களோட நட்பை வந்து பிடிச்சிக்கணுமா. கேண்மைன்னா என்னங்க? கேண்மைனா நட்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அறத்தை அறிந்த சிறந்த சான்றோர்களின் நட்பை நாம் தேடிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. சரிங்களா? அப்ப அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. மூத்த அப்படின்னா முதிர்ந்த. சரிங்களா? முதிர்ந்தனா என்னங்க? வயது முதிர்ந்தவா? வயது முதிர்ந்த கிடையாதுங்க, அனுபவத்தில் முதிர்ந்த. சரிங்களா? அனுபவத்தில் முதிர்ந்தவர்களை அவங்களோட நட்பை வந்து நம்ம தேடிக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? கேண்மை நட்பு, தேர்ந்துனா ஆராய்ந்து. அடுத்த குறள் பார்க்கலாமா? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் வெற்றியார் பேணிக்கொளல். ஓகே. உற்ற உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் வெற்றியார் பேணிக்கொளல். ஒரு குறள் இருக்கும், வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைத்தூறு போல கெடும். எல்லாருமே படிச்சிருப்பீங்க ஸ்கூல் புக்ல. அப்படின்னா என்னங்க?
ஒரு துன்பம் வரத்துக்கு முன்னாடியே நீ உன்னை காப்பாத்திக்கணும். ஒருவேளை நீ காப்பாத்திக்க தவறிட்டேன்னா வையேன், வைக்க போற பக்கத்துல நெருப்பு தூக்கி வச்ச மாதிரி ஆகி போகும் வாழ்க்கை. சரிங்களா? வைக்க போடுறது இல்லையா, வைக்க போறதுல வந்து நெருப்பு தூக்கி வச்சா என்ன ஆகும்? பொசுங்கிடும். அது போல ஒரு துன்பம் வருது அப்படின்னா அதற்கு முன்னாடியே உன் நீ தற்காத்துக்கிட்டீங்கன்னா பொழைச்சிக்குவ, இல்லை அப்படின்னா உன் வாழ்க்கை சாம்பலா போயிடும் அப்படின்னு வள்ளுவர். சரிங்களா? வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைத்தூறு போல கெடும். சரிங்களா? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும். சரிங்களா? எனக்கு உற்ற நோய் அப்படின்னா உற்றுள்ள நோய், நோய்ங்கிறது இதை குறிக்குது, துன்பத்தை குறிக்குது. எனக்கு வந்துள்ள துன்பத்தை நான் வந்து போக்கிக்கணும் ஃபர்ஸ்ட். இதுக்கப்புறம் அந்த துன்பம் வந்து என்னை தாக்காத அளவு நான் வந்து பாதுகாக்கணும். சரிங்களா? பெற்றி பேணிக்கொள்ளல், அப்படிப்பட்ட பெரியோர்களின் நட்பை நீ தேடிக்கொள். சரிங்களா? வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனி துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்க வல்ல தன்மையுடையவர். அவங்களோட நட்பை நம்ம என்ன பண்ணணும்? தேடிக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? உற்ற நோய் நீக்கி, இது வந்து முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்கொள்ளல். நோய் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நோய்னா துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து நோய் அப்படின்னா வந்து இப்போ நோ அப்படின்னா என்ன பார்ப்போம்? நோனா நோவு, துன்பம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? உறாமை அதாவது இதுக்கப்புறம் அந்த துன்பம் வந்து நம்மளை வந்து தாக்காம, முற்காக்கும் அப்படின்னா அந்த துன்பம் வரத்துக்கு முன்னாடியே தன்னை வந்து காப்பாற்றணும், வருமுன் காவது போல. சரிங்களா? பெற்றியார்னா பெருமை உடையவர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்த குறள் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, முக்கியமான குறளுங்க. அடிக்கடி வந்து கொஸ்டின்ஸ்ல ரிப்பீட் ஆகுறது அப்படின்னா அந்த குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித்து அமரா குழல் அப்படிங்கிறது. சரிங்களா? ஓகே. அரியவற்றுள் எல்லாம் அரிதே, இதோட ஒரு அப்போ அரியவற்றுள் அரிதானவற்றுள் அரிதாக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? பெரியாரை பேணி தமரா குழல். சரிங்களா? அறிவில் சிறந்த சான்றோர்களை நம்ம கூடவே வந்து தக்க வச்சுக்கிறது அரிய அரியவற்றுள் அரிதான செயல்களுக்கு தான். சரிங்களா? அப்ப அரியவற்றுள் எல்லாம் அரிதே அப்படின்னா என்னது? ஒரு தக்க பெரியவர்களை நம்ம கூடவே வந்து வச்சுக்கிறது, பாதுகாத்து வச்சுக்கிறது. சரிங்களா? பெரியோரை போற்றி நமக்கு சுற்றத்தாராக்கி கொள்ளுதல். அரியவற்றுள் பேணித்து அமரா கொழல், அவங்கள வந்து பாதுகாத்து நம்ம கூடயே வச்சுக்கணும். சரிங்களா? பெற்றி பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாவற்றிலும் அருமையானது. இதை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாம் அருமையானதாக வள்ளுவர் குறிப்பிடுவது பெரியோரை பேணி தமரா குழல். அவ பெரியோரை கூட வச்சுக்கிறது. சரிங்களா? அரியவற்றுள் எல்லாமே அரியது அப்படின்னு சொல்றாரு. பேணி போற்றி பாதுகாத்தல் எல்லாமே. தமர் அப்படின்னா உறவினர். அதே சமர்னா சமர் போர்னு பார்ப்போம் இல்லையா? சமம்னா சமம்னாலும் போர் தான். சரிங்களா? சமர்னாலும் போர் தான், சமம் அப்படின்னாலும் போர் தான். சரிங்களா? அப்போ அரியவற்றுள் அரியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எது அப்படின்னா பெரியோரை வந்து துணையாக கொள்ளுதல் அரியவற்றுள் அரியதாக குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்க, தம்மில் பெரியாரை தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இது முக்கியமானதுங்க. பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரம் வந்து நடத்தும் போது ஒன்று சொல்லியிருப்பேன். வறுமையுள், அதாவது இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? இன்மையுள் இன்மை, வறுமையிலேயே கொடிய வறுமை எதுங்க? சரிங்களா? வறுமையிலேயே கொடிய வறுமை எது அப்படின்னா விருந்தினரை உபசரிக்காம இருக்கிறது. வலிமையிலே சிறந்த வலிமை எது? அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்து கூறுதல் அப்படின்னு பார்ப்போம். நான் இப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, வலிமையுள் எல்லாம் தலை, வலிமையுள் எல்லாம் சிறந்ததாக வள்ளுவர் குறிப்பிடுவது எது அப்படின்னு ஒரு இது சொல்லியிருப்பேன். சரிங்களா? கவனிங்க, தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல். சரிங்களா? அறிவு ஆற்றல் ஆகியவற்றில் தம்மை காட்டிலும் சிறந்த பெரியோரை உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிகப்பெரிய வலிமை. சரிங்களா? அதாவது தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல், நம்ம என்னை விட சிறந்த அறிவாளியா இருக்கான், அவன் கூட நான் வந்து உறவு உறவு கொண்டிருக்கேன், அவன் கூட நான் நட்பா இருக்கிறேன் அப்படிங்கிறது வலிமையுள் எல்லாம் தலையா. சரிங்களா? அப்போ வலிமையுள் தலையாக, வலிமையுள் எல்லாம் சிறந்தது, வலிமையுள் தலை சிறந்ததாக வள்ளுவர் குறிப்பிடுவது வள்ளுவர் குறிப்பிடுவது தன்னை விட அறிவில் சிறந்தவரை நட்பாக்கி கொள்ளுதல். சரிங்களா? தமிழ் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை முக்கியமானதுங்க. வன்மையுள் எல்லாம் தலைன்னு சொல்றாரு. அதே வன்மையுள் வன்மை, வறுமையுள் வறுமைன்னு எதை சொல்றது? சரிங்களா? வறுமையுள் வறுமைன்னா விருந்தினர் உபசரிக்காது. ஆஹ் வன்மையுள் வன்மை, அப்போ வன்மைனா என்னங்க? வலிமையுள் வலிமையாக வள்ளுவர் இதனை குறிப்பிடுகிறார். மடவார் சொல்லை பொறுத்துக் கொள்ளுதல். சரிங்களா? அப்போ மடவார் சொல்லை பொறுத்துக் கொள்வது வலிமையுள் வலிமை. வலிமையில் சிறந்தது தன்னை மிஞ்சிய பெரியோரை நட்பாக்கிக் கொள்ளுதல். சரிங்களா? தன்னை விட அறிவில் சிறந்த பெரியோரை நட்பாக்கிக் கொள்ளுதல் அப்படிங்கிறோம். ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சரிங்களா? சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல் அப்படின்னா தன்னை சூழ இருப்பவரை கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியோரை துணையாக கொள்ள வேண்டும். ஓகே, சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். ஓகே, ஓகே, இப்போ அரசு வந்து எந்த முறையில இயங்குது? சரிங்களா? தன்னை சூழ இருப்பவரை தன்னை சூழ்ந்து இருப்பவரை கண்ணாக கொண்டு இயங்குறதுதான் வந்து ஒரு அரசு. அப்படிப்பட்டவங்களை நம்ம என்ன பண்ணோம்? சூழ்ந்து கொள்றதுதான் ஒரு மன்னனுக்கு அழகு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்படியே வந்து சூழும் துணை பெரியோரையே துணையாக கொள்க. அப்படிப்பட்ட பெரியோர்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா துணையாக கொண்டுக்கணும். சரிங்களா? சூழ்வார் அப்படின்னா அறிவுடையார். சரிங்களா? சூழ்வார் கண்ணாக ஒழுகலாம். நம்ம அறிவுடையாரை நம்ம கண் போல போற்றி பாதுகாக்கணும். சரிங்களா? மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல், அப்படிப்பட்டவரை நம்ம என்ன பண்ணணும்? சூழ்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. சரிங்களா? சூழ்ந்து கொள்ள வேண்டும், நட்பு நட்பாக்கி கொள்ளுதல். இந்த இடத்த சூழ்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சூழ்ந்து நிற்க வேண்டும், சுற்றி நிற்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? சூழ்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நட்பாக்கி கொள்ளுதல் அப்படிங்கிற பொருள்ல வரும். சரிங்களா? ஓகே, அப்ப அறிவில் சிறந்த சான்றோரை நமக்கு நட்பாக்கி கொள்ள வேண்டும். சரிங்களா? அந்த பெரியார் துணைக்கோடல் அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் மேக்சிமம் எல்லாமே வந்து சிமிலராகவே இருக்கும். சரிங்களா? இதுல சொல்ல வர கருத்து என்ன? பெரியாரை துணைக்கோடல், பெரியோரை அறிவில் சிறந்த பெரியோர் நட்பாக்கி கொள்ளுதல் அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? அடுத்து பாருங்க, தக்கார் இனத்தராய் தக்கார் இனத்தராய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்க வல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை. சரிங்களா? பெருசா ஒண்ணும் இல்லை. தக்கார் இனத்தாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயற்கிடுவதில். நான் வந்து ஒரு அறிவிச்சிறந்த சான்றோரை எனக்கு துணையா வச்சிருக்கேன்னா இல்லை, எதிரி கூட எனக்கு துன்பம் தர முடியாதாம். சரிங்களா? செற்றார் செய்ய கிடந்ததில், செற்றார் என்னோட பகைவன் கூட என்னை பார்த்து அஞ்சுவான், அவன் கூட எனக்கு தீங்கு செய்ய மாட்டான். சரிங்களா? தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்க வல்ல ஒருவனுக்கு, தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவன் வந்து யாரு யாரு இருப்பாங்க? சரிங்களா? அப்போ நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறோம் இல்லையா? நான் ஒரு சிறந்த அறிவில் சிறந்த ஒரு சான்றோர்கள் கூட்டத்தினர் கூட்டத்து கூட அவங்க கூட வந்து நட்பாக்கி இருக்கேன் அப்படின்னா பகைவன் கூட என்னை பார்த்து அஞ்சுவான், அவன் கூட எனக்கு வந்து ஒரு துன்பம் தர மாட்டான். சரிங்களா? அதான் செற்றார் செய்ய கிடந்ததில் அவனுக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறார். சரிங்களா? தக்கார் தகுதி உடைய பெரியோர், செற்றார்னா பகைவர். சரிங்களா? அது முக்கியமானது. ஏற்கனவே வந்து குரூப் ஃபோர்ல கேட்டிருப்பாங்க. கேண்மைனா நட்பு, செற்றார் அப்படின்னா பகைவர் அப்படின்னு பார்த்துருப்போம். சரிங்களா? இல்லைன்னா இல்லை. அடுத்த குறள் பார்க்கலாமா? இடிக்கும் துணையாரை யாழ்வாரை யாரும் கெடுக்கும் தகைமையாய் அவர். சரிங்களா? இடிக்கும் துணையாரை அப்படின்னா யாருங்க?
நான் ஒரு தப்பு செய்யறேங்க, நான் செய்யற தப்ப நீ செய்யறத தப்புன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் எனக்கு இருக்கணும். இடித்துரைக்க ஒருத்தர் இருக்கணும். இடித்துரைக்குன்னா நீ சொல்றது தப்பு அப்படின்னா வந்து எனக்கு வந்து போல்டா சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அப்படி ஒருத்தர் கூட இருந்தாருன்னா வைங்க, கூட மட்டும் இருந்துட்டாருன்னா வைங்களேன், என்னை கெடுக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. சரிங்களா? இதுக்கு அடுத்து சொல்லுவாரு, இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் என்று கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. சரிங்களா? அப்ப இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை அரே கெடுக்கும் தகைமை அவர். சரிங்களா? அப்போ நம்ம செய்யக்கூடிய தப்பை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பெரியவர் நம்ம கூட இருக்கும்போது நம்மளை கெடுக்கும் நபர்கள் இந்த உலகத்தில் ஒருவருமே இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இடித்துரைக்கும் நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு? அப்படி கெடுக்கும் ஆற்றல் யாருக்குமே கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கு தான் அந்த பக்கத்துல இருக்கானே. சரிங்களா? நீ செய்யறது சரி தப்பு அப்படின்றத அவங்க கண்டுபிடிப்பான். அப்படிப்பட்ட பெரியவருடைய நட்பை நீ வந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற. இடிக்கும் அப்படின்னா கடிந்துரைக்கும், தகைமை அப்படின்னா தன்மை. சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்த குறள் பாருங்க. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இன்றி இடும். இதுக்கு முதல் குறள் என்ன பார்த்தோம்? சரிங்களா? இடிக்கும் தன்மையுடைய, அதாவது வந்து நான் செய்யற தவற சுட்டி காட்டி என்னை வந்து கண்டிக்கத்தக்கவருடைய நட்பை நான் கொண்டிருக்கேன் அப்படின்னா இந்த உலகத்துல என்னை யாருமே வீழ்த்த முடியாது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது சொல்றாருங்க, இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இன்றி கெடும். நான் செய்யற தப்ப சுட்டி காட்டாத, நான் செய்யற தப்ப கடிந்துரைக்காத ஒரு மன்னவன், ஒரு மன்னவன் இருக்கான், அவன் செய்யற தப்ப வந்து கடிந்துரைக்காத சான்றோர்கள் வந்து அவன் கிட்ட இல்லை அப்படின்னா அவனை கெடுக்கிறதுக்கு யாருமே தேவையில்லை. ஏன்னா சீக்கிரம் அவனே கெட்டு போயிடுவான். சரிங்களா? இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன். சரிங்களா? இடிப்பாறை இல்லா அப்படின்னா என்ன? கடிந்த அறிவுரை கூறும் பெரியார் துணை இல்லாத காவலன். சரிங்களா? காவலற்ற மன்னன் தன்னை கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் அவன் தானே வந்து கெட்டு போயிடுவான். சரிங்களா? யாரும் ஒரு பகைவர் வந்துதான் அவனை கெடுக்கணும்னு அர்த்தம் அவசியம் இல்லை. சரிங்களா? அப்ப அவனே வந்து அவன் கெட்டு போனான், யாரும் இல்லைன்னா தன்னை கடிந்துரைக்கும் பெரியோர் இல்லாத மன்னவன் தானே கெட்டு விடுவான் அப்படிங்கிறார். சரிங்களா? இடிப்பாறை இல்லா யாமரா மன்னன் கெடுப்பார் இன்றி கெடும். அடுத்து பாருங்க, முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. ஓகே, மதலை அப்படின்னா என்னென்ன பொருள்? மதலைனா ஏற்கனவே ஒண்ணு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடல், வானம் ஊற்றிய மதலை போல் ஏணி சாற்றிய ஏற்றம் சென்னி வீப்புறா நிவந்த வேயா மாடத்து இரவில் மாற்றி இலங்கு சுடர் நிகழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரைத்துறை அப்படின்னு படிச்சிருப்பீங்க, பெரும்பாலான படையில படிச்சிருப்பீங்க. சரிங்களா? நான் பசங்களுக்கு சொல்லியிருப்பேன், உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை கொஸ்டின்ல வந்தே தீரும்னு சொன்னேன். குரூப் டூல வந்துதான் உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறைன்னு. சரிங்களா? அதுல மதலைனா என்ன? வானம் ஊன்றிய மதலை போல் தூண்.
ஓகே, வேற என்னங்க பொருள் இருக்கு மதலைக்கு? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், சரிங்களா, படிச்சிருக்கீங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் வந்து ஓல்டு புக்ல படிச்சிருப்பீங்க, சரிங்களா? மதலை வருக வருகவே, மதலை வருக வருகவே அப்படிங்கிறார் இல்லையா? அப்ப படிக்கும்போது மதலை அந்த வந்து குழந்தை அப்படிங்கிறது, சரிங்களா? வேற என்னங்க மதலைன்னா? துணை, சரிங்களா? ஓகே, அப்போ மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை அப்படின்னா என்ன? துணை இல்லாதவர்கள், தன்னை இடித்து திருத்தும் துணை இல்லாத நபர்கள் நிலைக்க மாட்டாங்களாங்க. எது போல நிலைக்க மாட்டாங்களாம்? முதலிலாருக்கு ஊதியம் இல்லை. நம்ம ஒரு விஷயத்த செய்யணும், அதாவது ஒரு ஆஹ் ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நமக்கு வந்து இன்கம் வரும், சரிங்களா? முதல் இல்லாத வணிகர்களுக்கு அதனால் ஊதியம் இல்லை. நம்ம வந்து முதல் போட்டாதான் அதுல இருந்து ஊதியம் வரும், சரிங்களா? அவன் முதலே போடல அப்படின்னா ஊதியம் வராது இல்லையா? அதான் முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. அது போல தம்மை தாங்கி காப்பாற்றும் துணை இல்லாதவருக்கு நிலை பேரும் இல்லை, சரிங்களா? அவங்க வாழ்க்கையில வந்து நிலை பேறு, ஒரு நிலைத்தன்மையை வந்து அடைய மாட்டாங்களாம், சரிங்களா? இது என்ன அணி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை அப்படிங்கிறது இதில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. எடுத்துக்காட்டு உவமை, சரிங்களா? அடுத்த குறள் பாருங்க, இது முக்கியமான குறள்ங்க. பல்லார் பயவழின் பத்தடுத்த தீமைத்தை நல்லார் தொடர் கைவிடல். ஓகே ஓகே இது பாருங்க. பல்லார் பகைகுலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் நோய் கை தொடர் கைவிடல் அப்படின்னா, ஒரு நல்ல சான்றோருடைய நட்பை நான் கைவிடுதல் எவ்வளவு பெரிய கொடுமையானது தெரியுமா? அது என்னன்னா, ஒரு பகைவன், அதாவது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு எனக்கு துன்பத்தை தருமா, சரிங்களா? ஒரு நல்லவருடைய நட்பை நான் வந்து கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு துன்பம். அப்போ வந்து எவ்வளவு கொடுமையானதுன்னு சொல்றாரு பாருங்க. பல்லார் பகைகளின் பத்தடுத்த தீமை தீ, அப்ப பல பேரோட பகையை வந்து நான் பெற்றுக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமையை தருவது நல்லார் தொடர் கைவிட ஒரு நல்லவனுடைய நட்பை கைவிடுதல் அப்படின்னு சொல்ல வர்றாரு, சரிங்களா? பத்தடுத்த அப்படின்னா பத்து மடங்கு. அடுத்து இதுல இருந்து கேட்ட கொஸ்டின்ஸ், உற்ற நோய் நீக்கும், சைலண்ட் அப்படியே பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? உற்ற நோய் நீக்கும் தன்மை உடையவர் யார்?
அன்புடையார், சான்றோர், பெரியார், அறிவுடையோர். அடுத்து முதிர்ச்சியுடையோர் நட்பினை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அடுத்து தமக்கு வந்துள்ள துன்பத்தை நீக்கும் தன்மை உடையவர் டேஷ். அரியவற்றுள் எல்லாம் டேஷ். அப்படியே பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. வலிமையுள் எல்லாம் தலையாயது. சரிங்களா? வலிமையுள் எல்லாம் தலையாயது. இன்னொன்னு எழுதுங்க, வலிமையுள் வலிமையாக வள்ளுவர் குறிப்பிடுவது எதை? ரெண்டுமே ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. அடுத்து உலகம் யாரை கண்ணாக கொண்டு நடக்கிறது? செயல் அப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. அடுத்து யாருக்கு கெடுக்கும் வலிமையுடையோர் இல்லை? கெடுப்பவர் இல்லை என்றாலும் கெடுபவர் யார்? பெரியாரின் சார்பில்லாருக்கு டேஷ் இல்லை, பன்மடங்கு தீமை தருவது எது? எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு செக் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே.